Hi viewers, welcome to Tamil360 TV. கத்தாழை ஜெல்லை ரொம்ப நாளைக்கு எப்படி கெடாமல் வச்சிருக்கணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கத்தாழை ஜெல் ஹெல்த்துக்கும் ஸ்கின்க்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. ஏன்னா இந்த ஜெல்லில் இருக்க விட்டமின்ஸும் தாதுக்கள் இது எல்லாமே ஃபேஸில் பிம்பிள்ஸ், வடு, தழும்பு, கரும்புள்ளி இது எல்லாத்தையும் சரி செஞ்சிரும். சன்டானையும் ரிமூவ் பண்ணிடும். ஆன்டி ஏஜிங்காக யூஸ் ஆகுது. அதாவது ஒரு சிலருக்கு வயசாகாமலே வயசான தோற்றம் வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் கத்தாழை நம்மளை ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வச்சுக்கும். ஸ்கின்னும் பிரைட்டாக இருக்கும். ஓகே, இந்த கத்தாழை ஜெல்னால என்னென்ன யூசஸ்னு பார்த்தோம். அடுத்து கத்தாழையை ரொம்ப நாளைக்கு எப்படி கெடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்க முடியும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கத்தாழையை கெடாமல் பார்த்துக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று இயற்கையான முறையில் கெடாமல் பார்த்துக்கலாம், இன்னொன்று ஃப்ரிட்ஜில் வச்சும் கெடாமல் பார்த்துக்கலாம். இப்போ இயற்கையான முறையில் கத்தாழை ஜெல்லை எப்படி கெடாமல் பார்த்துக்கணும்னு நான் சொல்கிறேன். இந்த கத்தாழையை நான் நேற்றே கட் பண்ணி வச்சிட்டேன். இதுலேருந்து எல்லோ கலர் ஃப்ளூயிட் எல்லாமே போயிருச்சு. அந்த இடத்துலையும் நான் கட் பண்ணிட்டேன். கத்தாழையை வாஷ் பண்ணியும் வச்சிட்டேன். இப்போ வந்து கத்தாழையை எப்போ யூஸ் பண்ணுறோமோ அப்போ வந்து வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத இந்த தோலோடவே அப்படியே வச்சிட்டோம்னா 15 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். வேணுங்கிறப்ப மறுபடியும் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 15 நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி கட் பண்ண இடத்துல கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆயிரும். அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணலாம். தோலோடு வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு கெடாது. மறுபடியும் வேணுங்கிறப்ப ஜெல் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கத்தாழையை காத்தோட்டமாக வைக்கலாம், கவரில் போட்டு வைக்க தேவையில்ல. மறுபடியும் உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் கட் பண்ணிவிட்டு தோலோடு வச்சிட்டோம்னா கெடாது. அடுத்து இன்னொரு இயற்கையான டிப் என்னென்னா, இந்த கத்தாழையில் இருக்க ஜெல்லை மட்டும் எடுத்து இது கூட தேன் கலந்து வச்சிட்டோம்னா கத்தாழை ஜெல் ஒரு மாதத்துக்கு மேலானாலும் கெடாது. இந்த தேனை வந்து கத்தாழை ஜெல்லில் எந்த ரேஷியோவில் கலக்கணும் அப்படின்னா 1:2 ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணலாம். அதாவது 2 பங்கு கத்தாழை ஜெல்லுக்கு 1 பங்கு தேன் சரியாக இருக்கும். அடுத்து இன்னொரு இயற்கையான டிப் என்னென்னா, இந்த கத்தாழை ஜெல் கூட எலுமிச்சை சாறு ஆட் பண்ணி வச்சோன்னா 20 நாள் வரைக்கும் கெடாமல் வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா லெமனில் சிட்ரிக் ஆசிட், விட்டமின் சி இருக்கனால எந்த பொருளை இது கூட கலந்தாலும் அவ்வளவு சீக்கிரமாக கெட்டு போகாது. இது ஒரு இயற்கையான பதப்படுத்துகிற முறை. இது எந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணணும்னா கத்தாழை ஜெல் 2 பங்கு எடுத்துக்கணும், எலுமிச்சை சாறு 1 பங்கு எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அடுத்து கத்தாழையை ஃப்ரிட்ஜில் வச்சு எப்படி கெடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா, கத்தாழையில் இருக்க தோலை எடுத்துட்டு ஜெல்லை எடுத்த உடனே அதை ஐஸ் க்யூப் ஆக்கி ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு எத்தனை ஐஸ் க்யூப்ஸ் வேணுமோ அவ்வளவு எடுத்துக்கிட்டு மீதியை உடனே ஃப்ரீசரில் வச்சுருங்க. அப்போ தான் மீதி இருக்க ஐஸ் க்யூப்ஸை ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே வச்சு யூஸ் பண்ண முடியும். கத்தாழை ஜெல் அழகு சாதன பொருளில் பயன்படுது. தலைமுடி பிரச்சனைகளுக்கும் மருந்தாக இருக்குது. கத்தாழை ஜூஸ் போட்டோ இல்லை ஜெல்லை அலாசிட்டு கண்டினியூஸாக சாப்பிட்டு வந்தோன்னா உடம்புக்குள்ளே இருக்க எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணிடும். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி கத்தாழையை கெடாமல் வச்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.